ஹலோ,
எஸ் த்ரீ ஏட்டு பேசுகிறேன்யா.
ஐயா.
ஆடி மாதம் கூழ் ஊத்துற இடத்துல கண்ணாடி வளையல் திருடினதா கேஸ் வந்திருக்கு.
ஐயா ஐயா, நான் நாளையா?
யோ, எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனில் வந்து பேசியா.
ஐயா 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 ஐயா. ரவி நமக்கு ஆயிரம் ரூபாய் தரணும்.
ஆ ஆ
குமார்
ம்.
அவனுக்கு நம்ம பத்தாயிரம் ரூபாய் தரணும். உங்ககிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன், வீட்டு வாடகை போன மாதம் கொடுக்கவே இல்லை. நீ கவலைப்படாத, உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். நம்ம சிட்டிலேயே எல்லா கட்சிக்காரங்களும் வருவாங்க, பணம் தருவாங்க. அதை டெபாசிட் பண்ணி வச்சுக்கோ. நான் செய்யாத தப்புக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல என்னை விசாரணை கூப்பிட்டுருக்காங்க.
என்னங்க, உங்களுக்கு பிடிச்ச பிரியாணி செய்யட்டுமா? என்னங்க, வெட்டியா வந்து வெளியில நிக்கிறாரு.
என்னங்க அவசரமா கூப்பிட்டு அமிச்சிக்கலாமே? யாருக்கு
எனக்கு தாயா
எரிக்கிறதா புதைக்கிறதா?
எரிகிறதாம்பா.
அட்வான்ஸை கொடுத்தீங்கன்னா
யோ, செய்யாத தப்புக்காக இப்பதான் ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு போறேன்.
அப்ப கன்ஃபார்ம் தான்,
அங்கேயே பாடி நொந்து நூடுல்ஸாயா தான் வரும். நீ எரிக்கும் போது நான் எந்திரிச்சேன்னா நீயும் கட்டையில அடிச்சிடாதையா.
பாத்துக்கலாம்.
சொந்தக்காரங்களும் சொல்லிட்டாதடி, எப்படி நியூஸ்ல வந்துருவல்ல. அடுத்த வைரல் வீடியோ வர வரைக்கும் press social media க்கெல்லாம் நான் தான் கண்டென்ட். ஆதார் கார்டு போட்டோ மட்டும் கொடுத்துறாத, நல்ல போட்டோவா கொடு.
ம்,
போறேன்
போயிட்டு வரேன்.
போறேன்.